Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம், மெது வடைக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சத்தான சுவையான சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஒரு கடாயை ஸ்டவ் மேலே சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் நூறு கிராம் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வேர்க்கடலையை ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டதும் இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். வேர்க்கடலையுடைய தோல் நீக்கிட்டு எடுத்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே கூட அரைக்கலாம் சட்னி. இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு வரமிளகாய், நாலு பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை வதக்கி கொடுத்துக்கோங்க. மிளகாவும் பூண்டும் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம், நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக மூணு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்து மிளகாய் பூண்டோட ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா வதங்கிடுச்சுங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆற வச்ச வேர்க்கடலை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தோலை நீக்காமல் சேர்த்துருக்கேன். நீங்கள் தோலை பிடிக்கலன்னா நீக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக புளி, வதக்கி வச்ச மிளகாய், பூண்டு, தக்காளி பழம் சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து சட்னியை கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இந்த சட்னியோட ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ இது கூட இப்போ தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன் சட்னிக்கு. தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகம், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் வேர்க்கடலை thakkali chutney ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வேர்க்கடலை சட்னி ஒரு முறை செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.